ஏ அப்பா அப்பா ஒன்ன போல யாருமே இல்ல, எனக்கு யாருமே இல்ல. உன் கைவீரலை புடிச்சு நடந்த காலம் மறக்கல, அந்த காலம் மறக்கல. 10 மாசம் தாய் சுமந்தா மொத்தத்தையும் நீ சுமந்து, நித்தரத்த வேர்வ சிந்தி உழைச்ச சாமி நீ. துன்பங்களை நீ சுமந்து இன்பங்களை எனக்கு தந்து நம்பிக்கை
அன்புக்கும் உங்களுடைய அன்புக்கும் அருணுக்கும் அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தெய்வத்திரு ராஜலட்சுமி கிருஷ்ணன் அவருடைய ஆசியால் உங்களுடைய நன்றியை உங்கள் பேர குழந்தைகளும் 100 ஆண்டு காலம் ஏழேழு தலைமுறைக்கும் நோயின்றி ஆள்போல் தளிர்த்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் அன்னை சுற்றம் முசியாமல் வாழ்ந்திருப்பாய். நல்லார் ஒருவருக்கு செய்கிற உபகாரம் கல்மேல் எழுத்து போல் காணுமே அல்லாத ஈரமில்லாத நெஞ்சத்தார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுத்துக்கு நேர். நீங்கள் நேற்று செய்த நன்றிக்கு என்றென்றும் என் ஆயுள் முழுவதும், எனக்கு வயது இப்போ 99, என் ஆயுள் வரையிலும் உங்களுடைய நன்றியும் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய அரணையும் நான் மறக்க மாட்டேன். உங்களுடைய புடவையை நானும் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாதவ உங்களை ஒரு பொம்பளை பிள்ளையா ஏற்று உங்களுடைய வேலையை வாங்கி நான் நல்லா சந்தோஷமாக இருக்கேன்ப்பா. உங்கள் குழந்தை குட்டி, உங்கள் பேரன் பேத்தி எல்லாரும், உங்கள் சுற்றத்தார்கள் எல்லாரும் ஆயுளோட நீடூழி காலம் நோயின்றி 100 ஆண்டு காலம் வாழ்க என்று என் மனமாற வாழ்த்துகிறேன்.
ஊட்டி என்ன வளர்த்த சாமி நீ. ஆதரவாணி இருந்த ஆலமரம் போலிருந்த, ஆதரவாணி இருந்த ஆலமரம் போலிருந்த, தாடி மிச வச்சு வந்த தாயினி எப்பா.
ராஜலட்சுமி கிருஷ்ணன் தெய்வம் சாமி எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். எனக்கு 90 வயசு ஆச்சு. நான் இது வரைக்கும் உங்கள் சாப்பாடு தான் சாப்பிட்றேன்.
அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே. என் வாழ்வுக்கு ரெண்டு தீபங்கள், என் தாயோடு தந்தையரே, அந்த வானின் தீபம் ரெண்டும் இல்லை என்றால் இந்த மண்ணில் உயிர்கள் இல்லையே. என் பாச தீபம் ரெண்டும் இல்லை என்றால் என் வாழ்வில் ஒளியும் இல்லையே. ஒரு தாய் தந்தை போலே உலகில் உறவில்லையே. தாய்தானே அன்புக்கு ஆதாரம், தந்தைதானே அறிவுக்கு ஆதாரம். அந்த வானுக்கு ரெண்டு தீபங்கள், அவை சூரிய சந்திரரே.
மறக்க முடியாத நாள்.
மலர் சிந்தும் தேன்துளியில் அட இல்லாத சுவைதான் உன் பாச.